பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ அனைவருக்கும் இனிய
இனிய Thai Pongal புத்தாண்டு,
இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள்.
தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
நாங்களும் கனடாவில் தைப்பொங்கல் பொங்கினாங்கன்றது. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புறேன். இன்றைக்கு நீங்கள் என்ன பார்க்க போறீங்க என்றால் தைப்பொங்கல் வருதுங்க. தைப்பொங்கல் நாளைக்கு தைப்பொங்கல். ஸோ அதுக்காக வேண்டி நான் தைப்பொங்கலுக்கு தேவையான சாமான் எல்லாம் வாங்குறதுக்காக வேண்டி போக போகிறேன். நார்மலாக நான் தைப்பொங்கல் கனடாவில் கொண்டாடினது இல்லை இது வரைக்கும். போன வரையும் சிந்தக்கா விட்ட கொண்டாடிக்க நின்றுருக்கிறேன். ஆனால் நான் முன்மதமாக நின்று கொண்டாடினது இல்லை. இந்த முறை கட்டாயம் கொண்டாடி ஆகணுமென்றக்கா வேண்டி வலிக்கிட்டு இருக்கிறேன். தைப்பொங்கலுக்கு தேவையான சாமான் நிறைய இருக்குது, தெரியும். பானை வாங்க வேணும், பானைக்கு பொங்குற சாமான்கள் வாங்க வேணும். அதை விட அடுப்பில் கொளுத்தி தான் பொங்க போகிறோம், வெளியில் வச்சு தான் பொங்க போகிறோம். ஸோ அதுக்கான சாமான்களும் வாங்க வேணும். எல்லா சாமானும் வாங்குறதுக்காக தான் இப்போ நான் ஸ்காப்ரோ போக போகிறோம். ஸ்காப்ரோவில் போய் தைப்பொங்கலுக்கு தேவையான எல்லா சாமானும் வாங்கிட்டு வர போகிறேன். அம்மாக்களை கூட்டிக் கொண்டு போவோம்னு பார்த்தோன்னா நான் போய் வரையில அம்மா நிற்கிறேன், எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போக கஷ்டம். அண்ட் எனக்கு வேறு வேறு வேலையிலும் இருக்கிறால அந்த வேலையிலையும் செய்து கொண்டு வரலாம்னு இப்போ ஸ்காப்ரோக்கு வலிக்கிட்டாச்சுங்க. இன்றைக்கு தைப்பொங்கலுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்ன்ற அப்படியே ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. நீங்கள் தைப்பொங்கல் பொங்குற வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்பீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட ஃப்ரெண்டாக்களோட. வாங்க அப்படியே தைப்பொங்கல் ஷாப்பிங்குக்கு சாமான் வாங்க போவோம். கடைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு தேவையான சாமான்கள் வாங்குறதுக்கு என்ன வாங்கி கொண்டு போக போனோம் ஐயா. ஆல்ரெடி அம்மா நிறைய சாமான் வாங்கி வச்சுக்கிறேன். ஆனாலும் இங்கே அந்த பொங்கல் பொதிக்கின்ற சொல்லியிருக்கோம். அப்படியான சாமான் வாங்கினா ஈஸியாக இருக்கும். கரும்பு நிறைய சாமான் பண்ணணும். வாங்க உள்ள போய் பார்ப்போம். இங்கே கரும்பு நாங்கள் கடவுளில் சரியான க்ரௌட்டாக இருக்குது, தேடி கொண்டிருக்கிறோம். அங்கால தான் இருக்கணும். ஓடி போய் கிடைச்சிருவோம். ஏதாவது ஒரே ஒரு பானை தான் மிஞ்சி இருக்குது. அந்த பானை தான் எடுத்து கொண்டு போக போகிறோம். இப்போ கரும்பு தான் பார்க்குறேன். இதை எடுப்போம்னு பார்க்குறோம். ரெண்டு கரும்பு எல்லாம் கட்டி பொங்குற அளவுக்கு வளர்ந்துட்டோம் என்ன. ஆனால் பொங்கல் ஒன்று வேற லெவலில் செய்கிறதா எடுப்போம்டா. வாழையில் மாவில் வெத்தில ஊரில் சும்மா மரத்தில் பிடுங்குற எல்லாம் இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் டொலர்ஸ். என்னென்ன
மரத்துல புடுங்குறல்ல வெட்டி கொப்ப எறிகிறேன்.
வட்டி பெறுகிறது இங்கே டொலர்ஸாக கிடக்கு. இங்கே கரும்பு வெட்டி இருக்கு. இங்கே அதே போய் வெளியிலே பொங்குறோம், உள்ளே பொங்குறோம்.
வெளியில இங்க இந்த குளிருக்குள்ள வாங்குறது உங்களுக்கு வசதி இருந்தா பெரிய கராச்சி இருந்தா அதுக்கு வச்சு பொங்கலாம்.
ஆ, இப்போ நீங்கள் உள்ளே பொங்க போகிறீங்க.
அல்லது அங்கே சேர்ந்து போடுமே வெளியில. ஓ வெளியில
கனடாவில் வெளியில் பொங்கினான்ற ஒரு இது அடிப்பு. இது கயிறு கட்டி மேலே தொங்க விடும் முன்னுக்கு.
இது பொங்கல் பானைக்கு 3 அல்லது 5 கட்டி போட்டு மற்றது தலைவாசல்ல.
ஆ, தேங்காய் பூ எல்லாம் கிடக்கும். தேங்காய் இந்த வாழையில எல்லாம் செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளோ காலம் எனக்கு இப்போ இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் வந்துவிட்டு. கரும்பு வெட்டி வெட்டி வச்சிருக்கு. பழங்கள் எல்லாம் இருக்குது. மாம்பழம், மாதுளம்பழம், ரம்புட்டான், விளாம்பழம், மெயின் சாமான் விளாம்பழம். அது என்ன அந்த ஜானை உள்ள வந்து உடையாம சாப்பிடுது? ஜானை என்ன உடைக்காம சாப்பிடுது? ஆ, அது கோதுக்களால வெளியில வருதோ? கோதுக்களால. ஆ,
உடைச்சு நிறைய ஏதோ ஒரு குத்தி போட்டு சாப்பிடுவேன்.
இந்த இடைவெளிக்களால குத்தி சாப்பிடுது போல. பார்த்தீங்களா எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கேன். ஓகேங்க, ஒரு மாதிரி தைப்பங்களுக்கு தேவையான சாமான் கொஞ்சம் வாங்கிட்டோம். ஆனால் என்ன நாங்கள் நினச்சோம் அடுப்பு வாங்கிடலாம் போச்சு. வாழைப்பழங்களை அடுக்கி விட்டுருக்கு. வாழைப்பழம். ஓ இல்லைங்கடா.
ரெண்டா
ஓ ஒன்று காணும். பொங்கலுக்கு தேவையான சாமான் பண்ணியாச்சு. மண் சட்டி, மண் பானை, அடுப்பு கிடைக்கல. அதை விட மாமர இலை, அடுத்தது மஞ்சள், இஞ்சி, ஏதோ கணக்கு சாமான் மரங்கள் இல்லையே எல்லாம் பண்ணிக்கிட்டு போகிறோம். ரைட், சும்மா வேறு லெவலில் ஒரு மசாஜ் ஒன்று போயிட்டு இருக்குங்க. சொர்க்கம் பேசுது. கையில் கணக்க திறமை வச்சுக்கிறார் போல. நான் வா சினோ ஒரு கூட்டது பொங்கல் 5 மணிக்கு கொழும்பியாச்சாக்கு.
5 மணிக்கு ஒழும்புறன்னுட்டு படுக்கைக்க வந்தேன்.
ஆ
5 மணிக்கு ஒழும்புறன்னுட்டு படுக்கைக்க வந்தேன்.
ஆ, இப்போ அவன் பள்ளிக்கம் போகிறான். ரெடி பண்ண
ஓ,
வணக்கம். இன்றைக்கு பொங்கல். கனடாவில் பொங்கல் எப்படி இருக்க மாட்டா?
முழம் போடுறதுக்கு இதுக்குள்ள ஒரு இதாக வச்சுக்கிட.
ஓ, அதுக்குள்ளே வச்சுக்கிட பொங்கலுக்கு. வெளியில் பொங்குறதோ உள்ளே பொங்குறோம்னு யோசிக்கிறோம். வெளியில் சரியான குளிர். சூரியன் அப்படியும் வரார். அதான் வெளியில் இடம். ஆனால் வெளியில் குளிருங்க, சரியான குளிராக கிடக்கு. வெளியில் பொங்கையில் தாங்க, வெளியில் படைப்போம். சூரியன் பிறக்க வெளியில் படைக்கலாம்.
இதுல செய்யலாம நான் குளிது
இதில் ரெண்டா திருப்பி பனி பிடிச்சு விடும்.
வருத்தம் பண்ணுவேன்.
ம், அதிலேயே நாங்கள் அரேஞ்ச் பண்ணோம்.
காணையில் வழிய வைக்க
கிச்சனு பக்கத்துல அரேஞ்ச் பண்ணோம். இங்கே அபிஷ்டன ஆளை காணும், ஒழும்பு இல்லை போல. அப்புறம் பார்த்துட்டு வரோம்.
ஆள் குளிக்குது போல, இந்த அம்மா உடம்பவே இல்லை. ஹேர் ஸ்டைல் எப்படி கிடக்கு? ஹேர் ஸ்டைல்ஸ் தலைமை விட்டு எப்படி வடிவாக கிடக்கு? உன்னை கமெண்ட் பண்ணுங்க கேளு.
வடிவில்லை. அது என்னத்துக்கு இப்படி வெட்டி வச்சுக்கிறேன்?
அந்த கொஞ்சம் மெலிஞ்சல் போனேன்னா
மெலிஞ்சா அது மூஞ்சில இந்த தலைமையிலம் பட்டி இந்த தாடியம் விட்டா என்னண்டு மூவம் மெல்லிசா காட்டு, முகம் பெருசா தான் காட்டு.
மெல்லிசா தான் கிட்ட. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, இவ போய் சொல்லினா.
அது போடுறதும் பெரிய உடுப்பு.
இதில் -6 -8 கிட்ட போகுது. நல்ல ஆழம் அடுப்பெல்லாம் வாங்கியிருந்தால் அடுப்பெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அது இப்போ நான் உள்ளே தான் சமைக்க போகிறோம். உள்ளே சமைச்சு தான் பொங்கல் இன்றைக்கு கொண்டாட போகிறோம். இஞ்சட்டா பொங்கலை ஒழுகிட்டு வரான் 5 மணி கிளம்பி. ஆனால் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
என்ன 5 மணிக்கு வேடியா ஒழுகிட்டு விட்டா?
5 மணி.
ஓ, 5 மணி கொண்டு வர டவுட்டாக பார்க்குறீங்க அப்படி.
அங்க வீடியோவே போட்டுருந்தா பொங்கல் பொங்கி.
ஓ, இப்போ நாங்கள் எங்கட உங்கள் வெளியில் பொங்கல, வெளியில் ரெண்டோம்னா நடுங்கம் வந்துடும்.
வீட்டுலையோ பவியோ
அது என்ன கையில் தேமല്ലോ? வெளியில நின்றா பொங்கல் பொங்கினோம்டா நாளைக்கு எங்களுக்கு பொங்க வண்டி வந்துடும். சரியா?
இருக்கிற காய்ச்சலும் பார்த்தா அதுக்கு மேல திருப்பி திருப்பி வந்தா
அப்ப என்ன தை பொங்கல்னா என்ன?
தைப்பொங்கல் புது வருஷம், தை பிறந்தா வழி பிறக்கும் எல்லாருக்கும்.
தை பிறந்தா வழி
தமிழ் வருஷம் எல்லாம் பிராய்ச்சல்.
சூரியனுக்கு பொங்குறது, சூரியனுக்கு நன்றி செலுத்துறது.
சூட வண்டி போட்டேன்னா
இந்த அரிசி சோறு நெல் விதைச்சு அரிசி வெட்டுவினாம், அதுக்காக பண்ணி அந்த எல்லாரும் சேர்ந்து உண்டை நன்றி செலுத்துற நாள். இந்த சூரியனை பார்த்து பொங்க குளிர்வன்.
சூரியன் அங்கா வர்றார், அங்கா நிற்கிறார், பாருங்க ஒளிச்சு நிற்கிறார். நாங்கள் பொங்கி முடியும் வரையும் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறார். அங்க தோரணம் பின்னா முன்னு கட்டணும் நூல் வச்சு பாத்தீங்களா? தோரணம் இஞ்சியிலையோ இது இல்லையோ
இது
என்ன
ரெண்டையும் வச்சிரு முறுக்கி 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 இதுல கட்டு ரெண்டு.
என்னென்ன முறைக்கிறது? இப்படி
ஓ அப்படியே சேர்த்து அதுல போ
இப்படி
ஒரு அப்படியே பிடிச்சு
இது முன்னு கொள்ளுறதுக்குள்ள மாலையில
இதுல பொங்கு
பார்த்தீங்களா பொங்கல். இது விபூதியெல்லாம் பூசிட்டு வேணும்.
பூசை வரும்.
கதிர் எடுத்து கட்டுவோம். அந்த கதிர் பார்த்தீங்கன்னா பொங்கல் கனடாவில் நாங்கள் பாவிச்ச ஜூஸ் புது அடுப்பில் இல்லை, எல்லாருமே அந்த இந்த அடுப்பில் தான் பொங்குறாங்க.
ககிரி
நான் மண்பானை வேண்டியிருந்தால இந்த அடுப்பில் பொங்க வேண்டி கிடக்கு.
இது அங்க ஒரு தான் தருவேன் பாருங்க. இங்க மரம் மாதிரி தந்தது, மரம் மாதிரி தந்தது.
உங்க கணக்கு கிடந்தது. நான் இது வேண்டே இல்லை, இது நாங்கள் போட தேவையில்லை நினைச்சேன். இது வந்து அதில் ரெண்டு நாள்
இது நிறைய
அடுத்த வரிய பொங்கலுக்கு வைக்கலாம் இல்லை.
ஓ, அப்படித்தான் வைக்க வேணும். ஏன்னாடா இது மூன்று பொங்கலுக்கு மூன்றில் விடும்.
கனடாவில் முதல் தரம் பொங்கல் பொங்க போகிறேன். நான் சொந்தக்கார பொங்கலுக்கு நின்றுருக்கிறேன். ஆனால் அந்த ஃபுல் டைமாக நிற்கலண்டே தான் ஃபுல் டைமாக நிற்க போகிறேன். என்ன புஷ்பா, புஷ்பான்னா ஃபயர். 5 மணி குழம்புறன்றான் பெரிய காமெடியாக கிடக்குது. நீ என்ன செய்யறதா?
சரி, நான் 4 மணிக்கு ஒழும்பி போட்டு இவே சரிப்பட்டு வர மாட்டேன்னு ஒரு தரம் ரெண்டு நான் படுத்துட்டேன்.
மாம்பழம்.
மாம்பழம் பொங்கலோ பொங்கல். பத்திகள் வந்தால் எல்லாம் சுத்தி பார்க்கலாம்.
நீ நடுவு கணக்கு நடுவு கணக்கு இப்படி எல்லாம் நடிதான் இருக்கு நடுவு.
நல்ல காமெடியாக போறீங்க.
அடே பள்ளிக்கூடம் போறேன்டா.
ஓ, விபூதி.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
அங்கேடா பொங்கலுக்கு லீவு மாட்டு.
அது என்ன இந்த விபூதியோட போறீங்க ஒரு குழந்தை?
ஒரு ஒரு கழுவி போட்டு வா.
ஓடுறான், எங்க ஓடுறான்? படிப்பு இதில் ஓடுறானோ இல்லை தெரியா கிடக்கு. இவர் கொண்டு பார்க்க ஓடுறானோ தெரியல.